பயிற்சி ஒன்று புள்ளி ஒன்றில் செகண்ட் சம்மு. பின்வரும் ஆங்கில சொற்களில் உள்ள எழுத்துக்களை பட்டியல் முறையில் எழுதுக. பட்டியல் முறைனா என்னன்னா, ஒரு கணம் வந்து ஒரு நேம் கொடுத்துருக்காங்க. இதை வந்து ஒரு கணமாக மாற்றணுன்னா இதில் எத்தனை லெட்டர்ஸ் வந்திருக்கோ அந்த லெட்டர்ஸை அப்படியே அந்த செட்டுக்குள்ளே கணத்துக்குள்ளே எழுதணும். ஆனால் வந்த லெட்டர்ஸே திருப்பி எழுதக்கூடாது. ஒரே ஒரு டைம் தான் ஒரு ஒரு லெட்டர் எழுத முடியும். எத்தனை லெட்டர் இருந்தாலும் ஒரு ஒரு இப்போ ஐன்னு ஒன்று எழுதிட்டோன்னா திருப்பி இந்த லெட்டரில் ஐ இருக்குன்னா அதை எழுதக்கூடாது. ஒரு டைம் தான் எழுதணும் ஒரு லெட்டரை. அதுதான் பட்டியல் முறை. டி ஏ இதுதான். இதை தான் நம்ம இப்படி இருக்கிறத நம்ம செட்டு கணத்துக்குள்ளே இப்படி எழுதியிருக்கோம். கமா போட்டு செட்டுக்குள்ளே எழுதணும். இதுதான் வந்து பட்டியல் முறை. வந்த லெட்டரே ரிப்பீட்டடாக வர்றதை நம்ம விட்டுறணும். ஒரே ஒரு டைம் மட்டும்தான் ஒரு லெட்ரு வந்து பாசிபிள். அதுக்கு மேலே அதை எழுதக்கூடாது. அதுதான் பட்டியல் முறை. இப்போ இங்கே பி இருக்குது, ஏ இருக்குது, எழுதிக்கலாம். பி ஏ ஆர் ஏ வந்து வந்துருச்சு, அதனால் எழுதக்கூடாது. எல் எல் எழுதிட்டோம், அதனால் திருப்பி இதை எழுதக்கூடாது. இ எல் ஆல்ரெடி எழுதியாச்சு. ஓ ஜி ஆர் எழுதியிருக்கோம், ஏவும் எழுதியிருக்கோம், எம் எழுதலை. அதனால் இப்போது எல்லா லெட்டர்ஸுமே இங்கே இருக்கிறது வந்துருச்சு. ஆனால் அது ரிப்பீட்டடாக எழுதக்கூடாது. அதுதான் பட்டியல் முறை. அடுத்தது அதே மாதிரி எழுதலாம். M I S, S already எழுதியாச்சு, ஐயும் ஆல்ரெடி எழுதியாச்சு. நெக்ஸ்ட்டு பி ஐ ஆல்ரெடி எழுதியாச்சு, அதனால் இதோட முடிஞ்சுச்சு. அடுத்தது ஃபோர்த்துது Z C Z E C already எழுதிட்டோம். H O S L O already எழுதியாச்சு. வி ஏ கே ஐ. வந்த லெட்டரு நம்ம ரிப்பீட் பண்ணல, இருக்கிறது மட்டும்தான் கரெக்டாக எழுதியிருக்கோம். இப்போது இங்கே கொடுத்துருக்க லெட்டர் எல்லாமே நம்ம செட்டுக்குள்ளே எழுதியிருக்கோம். அவ்வளோதான். இதுதான் வந்து பட்டியல் முறை.